இன்றைய மனித வாழ்க்கையில் இப்போ நாம் எப்படி வளர்த்துகிறோம்? நாம் உயர்ந்த கௌரவமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். சிறு குறை கேட்கவில்லை என்றால் இப்போ நாம் மதுபானங்களை உபயோகப்படுத்திக் கொண்டோம். அப்போ மதுபானத்தை எடுத்து மனதை கட்டுப்படுத்த எண்ணுகின்றோம். அந்த மதுபானத்தை உடைத்த பின் நம்முடைய நல்ல குணங்கள் அனைத்தும் மறைந்து விடுகின்றது. ஆக மறைந்த பின் இதை வைத்து நாம் புலனடக்கத்தை செய்வதாக நாம் எண்ணுகின்றோம். ஆக நமக்குள் தீய விளைவுகளை விளைந்து நாம் இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா வெளியே சென்ற பின் மந்திரவாதிகள் இதே மாதிரி மந்திரவாதி கையிலே சிக்கி அவன் ஆட்டி படைக்கும் பொம்மையாக அங்கே அமைக்கின்றான். ஆக இந்த மந்திரத்தில் பிரிது ஒருவரை தான் செயல்பட வேண்டும் என்றால் இந்த மது கலந்த உணர்வின் சத்தை சில கலந்து பிறர் மேல் வீசப்படும் போது அந்த குடும்பத்தில் வேறொரு வீட்டில் வீசப்படும் போது இந்த உணர்வின் அலைகொண்டு இந்த நுகரும் சக்தியாக அந்த வீட்டுக்குள் புகுந்து இவன் எப்படி தன் உணர்வின் தன்மை மதுவை தான் குடித்து நினைவிழந்த நிலைகள் செயல்பட்டானோ அந்த குடும்பத்தில் இந்த உணர்வுகள் அங்கே சென்று நினைவிழந்த செயல்களை செயல்படுத்தும். இது மந்திரவாதிகள் செய்யும் வேலை. நாம் இன்று மனிதன் நமக்குள் அறியாது செய்யும் இந்த நிலையை நாம் அடக்குவதற்கு மெய்ஞானின் உணர்வை நாம் நுகர்ந்து நம் உடலுக்குள் செலுத்துவோமேயானால் நம்மை அறியாது இயக்கிய நிலைகளிலிருந்து அந்த ஞானியின் அருள் ஒளி கொண்டு நமக்குள் அறியாத இருள்கள் நீக்கி அந்த மெய்ப்பொருள் காண வேண்டும் என்று இந்த மனித சரீரமே கடைசி என்ற நிலைகள் உணர்ந்து இந்த உடலே ஒளியின் சரீரமாக இன்னும் 16 என்ற நிலையை அடைந்த அந்த ஞானியின் உணர்வட்டத்துள் நாம் செல்ல வேண்டும் என்று ஆழமாக பதிந்து இந்த மனித வாழ்க்கையில் எத்தகைய எதிர்ப்பு வந்தாலும் எத்தகைய கொடிய உணர்வுகள் நமக்குள் தாக்கினாலும் அதிலிருந்து நாம் விடுபட்டு அந்த உணர்வின் நிலையை இந்த விஞ்ஞான உலகில் மனிதனுடைய எண்ணங்கள் முழுமையாக அடையும் பருவம் வந்துவிட்டது. இதிலிருந்து நம்மை காத்து ஒவ்வொரு நொடியிலையும் இந்த உணர்வு நினைவு இருக்கும் போதே நம்முடைய கூர்மை அனைத்தும் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய தீமையை நீக்க மகரிஷிகளின் அருள் ஒளி பெற வேண்டும் என்று வானை நோக்கி ஏகி அந்த உணர்வினை உங்கள் உடலுக்குள் செலுத்தி அதை செருகேற்றி நாம் ஒவ்வொரு நிமிஷத்திலும் நமக்குள் நாம் தங்கத்திலே திரவத்தை ஊற்றினால் அதில் கலந்துள்ள செம்பும் வெள்ளியும் நீக்குவது போல நம்ம வாழ்க்கை எத்தகைய கொடிய நிலையில் கண்ணுற்று பத்திரிகை வாயிலாக படித்தாலும் கேட்டு உணர்ந்தாலும் நமக்குள் இந்த வாழ்க்கையில் நாம் அறிந்துணர்ந்த இந்த உணர்வுகள் தீமையை அகற்றிவிட்டு மெய் ஒளியை நாம் பெறுவதற்குண்டான நிலைதான் இந்த ஆத்மசுத்தி என்ற நிலையை சொல்வது. அதே சமயம் இந்நேர வரையில் உங்களுக்கு உபதேசித்த வேண்டிய உள்கருத்து எமது குருநாதர் எமக்கு உபதேசித்தது போல மெய்ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வை உங்களுக்குள் நினைவுகூரச் செய்து இங்கு கேட்டுணரும் போது அந்த மெய்ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வுகள் உங்களுக்குள் ஊழ்வினையாக பதிவு செய்வதற்கு இதை செய்தது. ஆக இது பதிவு செய்து அந்த எண்ணத்தை ஓங்கி வளர்த்து நாம் இந்த தியானத்தால் காற்றுக்குள் மறைந்த அந்த மா மகரிஷிகளின் அருள் சக்தியை நாம் கவர்ந்து இங்கே நாம் எப்படி ஒரு தேரை வடம்பிடித்து பல ஆயிரம் பேர் சேர்ந்து அந்த தேரை நாம் இழுக்கின்றோமோ இதே போல மகா ஞானிகளுடைய உணர்வுகள் மிக சக்தி வாய்ந்தது. அதனை நாம் கவர்ந்து ஈர்ப்பதற்கு இப்படி உபதேசித்து பௌர்ணமி நாளன்று உங்கள் நினைவினை விண்ணை நோக்கி செலுத்தி அந்த மகரிஷிகளின் அருள் சக்தியை நீங்கள் பெறச் செய்வதற்கு இந்த தியானிக்கும் போதுதான் இந்த காற்றுக்குள் மறைந்த இந்த சக்தியை நீங்கள் நுகர முடியும். பிறவி அற்றவர்கள் அவர்கள், பிறவி மற்றவர் பிறவிக்கு ஈர்ப்புக்கு சிக்காது விண் சென்றவர்கள் அவர்கள். ஆகவே அவர் உடலை விளை வைத்த அந்த உணர்வை நாம் சாதாரண மனிதன் எண்ணத்தால் நெருங்க முடியாது. ஆகவே அவர்கள் ஒத்த உணர்வை உங்களுக்குள் அது செலுத்தி உங்கள் எண்ணங்களை ஒழுகூட்டச் செய்து இதை போல நினைவு விண்ணை நோக்கியேகி அந்த உணர்வை பருகும் நிலையை உங்களுக்கு உற்சாகத்தை தூண்டி அந்த உணர்வின் நிலையாற்றலால் ஏற்படுத்திய பின் இந்த நாம் தியானத்தை நாம் இருப்போமையானால் அந்த உணர்வின் ஆற்றல் உங்களுக்குள் வருபெறுகின்றது. இதனின் துணை கொண்டு எப்போது நீங்கள் எண்ணினாலும் அந்த மகர்ஷிகளினால் சக்தி பெற வேண்டும் என்ற போது அந்த திறனை நீங்கள் பெறுகின்றீர்கள். அந்த திறன் பெறச் செய்வதற்குத்தான் இப்போ இந்த கூட்டு தியானங்களும் இதற்குள் ஆற்றல் மிக்க சக்தி உங்களுக்குள் பெருக்கி அதன் வழி தொடர் கொண்டு அடுத்து நாம் இந்த வலுவினை நாம் செருகேற்றிய பின் மீண்டும் விண்ணுலகை ஆற்றலை நாம் லெவிகில் பெற நாம் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த மூதாதையுடைய உயிரான்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று இன்றைய வரையிலும் நாம் கேட்டுணர்ந்த அனைவருடைய எண்ணங்களும் சிறுதுளி பெருவெள்ளம் போன்றும் அந்த பெருவெள்ளம் ஆகும்போது பெரும் நீராக ஓடுகின்றது. எத்தகைய நிலையிலும் தன்னுடன் அழைத்து அது சென்று விடுகின்றது. இதை போல நாம் அனைவரும் இந்த ஏக்க உணர்கொண்டு இந்த கூட்டு தியானத்தில் நாம் மூதாதையுடைய நிலைகளை எண்ணி அந்த உயிராத்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று எண்ணும்போது இந்த உணர்வின் ஒலி அலைகளால் உந்தி நம் மூதாதைகளை அந்த சப்தரிஷி மண்டல ஒளி அலையுடன் கலக்கச் செய்வதே இந்த சக்தி வாய்ந்த நிலை. அவரவர்கள் குடும்பத்தில் சேர்ந்தவர்கள் மூதாதைகளை அந்த குலதெய்வங்களை சப்தரிஷி மண்டல ஒளியுடன் கலக்கப்படும் போது அவர்கள் மற்ற ஒளி பெறும் இந்த உணர்வின் நிலையை கருக்கப்பட்டு அந்த ஒளிக்கடலிலே அது சாம்பலாக ஆக்கிவிடுகின்றது. ஒளியின் சுடரை ஒளியுடன் உயிருடன் ஒன்றச் செய்கின்றது. அவர் ஒன்றிய உணர்வின் அலைகள் நாம் உடலாக இருக்கின்றோம். நாம் நினைவினை நாம் உந்தி தள்ளிய இந்த உணர்வுகள் அவர்கள் ஒளியாகும் போது அந்த ஒளியான உணர்வுகள் நாம் விண்ணை நோக்கி ஏகும் போதெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் அருள்வழியை நாம் நினைவுகள் பெற முடியும். அதை பெறச் செய்வதற்கே இந்த கூட்டு தியானங்களை உங்களுக்கு அமைத்து இதை ஒவ்வொரு நிமிடமும் நம்ம மூதாதைகளை இன்று பௌர்ணமி நாள் என்று எப்படி முழு நிலாவாக இருக்கின்றதோ நம்மை வளர்த்து ஆளாக்கி இந்த உடலை விட்டு சென்றவர்கள் என்றுமே முழு நிலாவாக உயிரின் தன்மை ஒளியின் சுடராக என்னும் 16ஆக பெருவீடு பெருநிலையாக ஆக்கச் செய்யும் சந்தர்ப்ப நிலையை உருவாக்கும் அந்த நன்னாள் தான் இன்று பௌர்ணமி நன்னாள். மற்றவர்கள் பௌர்ணமி எதை வைத்து கொண்டாடுகின்றாரோ தெரியாது. ஆக எமது குருநாதர் காட்டிய அறுவழியில் நாம் மூதாதைகளை மின் செலுத்தும் போது அந்த உணர்வின் ஆற்றல் அவரை பின்பற்றி அவர்கள் முந்தி அனுப்பினால் அந்த உணர்வின் தொலை கொண்டு நாமும் அங்கே செல்ல இது உதவும். ஆகினாலே நாம் இன்னொருவரையும் கேட்டு உணர்ந்தவர்கள் அந்த நாம் மகரிஷிகளின் அருள் சக்தியை நாம் பெறவே இப்போ நாம் கூட்டு தியானம் இருக்கப் போகின்றோம். இந்த தியானம் இருந்த பின் நாம் மூதாதையுடைய உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிராத்மாக்களை நாம் எல்லோருடைய வலு கொண்டு நாம் அந்த ஆன்மாக்கள் நாம் எந்த உடலை வேதனை கொண்டு அந்த உணர்வுடன் இந்த ஆன்மா இங்கே பூமியிலே படர்ந்து கொண்டிருக்கின்றதோ அதை அந்தந்த உடலைச் சேர்ந்த அந்த உணர்வை கலந்த அந்த குடும்பத்தார் இந்த கூட்டு தியானங்கள் நாம் சொல்லும் முறைப்படி செய்தால் அந்த ஆன்மாக்களை விண் செலுத்த முடியும். அந்த நன்னாள் தான் இன்று நாம் பௌர்ணமி நன்னாளாக வைத்தது. என்றும் அவர் ஒளிசுடராக இருக்கச் செய்யும் நன்னாள் தான் இது. ஆகினாலே நாம் இப்போ அனைவரும் நாம் கூட்டு தியானத்தை ஆரம்பிப்போம். அவரவர்கள் அம்மா அப்பாவை மனசில் எண்ணி அம்மா அப்பா அருளால் மகர்ஷிகளின் அருள் சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கிறோம். தியானத்தில் வந்தவங்க இப்போ நாம் எல்லோரும் சேர்த்து இந்த உடலில் இருந்த பிரிந்து சென்ற உயிராத்மாக்களை சப்தரிஷி மண்டல ஒளியருடன் கலக்கும்படி எல்லோரும் ஒருமனது கொண்டு விண் செலுத்தினோம். இதை போல இங்கே வந்தவர்கள் அனைவருமே வாரத்தில் ஒரு நாளாவது வீட்டில் அனைவரும் சேர்த்து கூட்டு குடும்ப தியானங்களிலிருந்து அந்த குடும்பத்தில் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிராத்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து பெருவீடு பெருநிலை அடைந்து என்றும் அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று அந்த குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் எல்லோரும் எண்ணி விண்ணை நோக்கி இந்த நினைவை செலுத்தும் போது விண்ணின் ஆற்றலை நீங்கள் சுலபமாக பெற முடிகின்றது. அவ்வாறு கூட்டு தியானங்கள் இருந்துவிட்டு சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தி நம் வீட்டிலே படர்ந்து நம் குடும்பத்தில் உள்ள அறியாத இருள்நிலைகள் மறைந்து மெய் ஒளி பெறும் உணர்வலைகள் நம்ம வீட்டிலே படர வேண்டும் என்று எண்ண அலைகள் எல்லோரும் சேர்த்து அடிக்கடி இந்த உணர்வுகளை பாய்ச்சினால் நமது வாழ்க்கையில் பத்திரிகை வாயிலாகவோ பிறர் படும் துன்பங்களை கேட்டறிந்து நம் உணர்வுகள் நம் உடலுக்குள் பதிவான அந்த உணர்வுகள் நாம் வீட்டிலே அமைந்திருந்தாலும் வீட்டுக்குள் அது இழுத்து இந்த துயரப்படும் உணர்வுகள் நம் வீட்டிலே பதிவாகி விடுகின்றது. இவ்வாறு பதிவாகும் போது நம் உடலுக்குள்ளும் பதிவாகின்றது, நம்ம வீட்டுக்குள்ளும் பதிவாகின்றது, காற்றுக்குள்ளும் இது பதிவான உணர்வுகள் தனக்குள் படர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இவ்வாறு எடுத்துக்கொண்ட துயர்படும் செய்திகளை கேட்டுணர்ந்தால் அந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் பதிவாகி இந்த எண்ணங்களையே தோற்றுவித்து நம் வீட்டுக்குள் இருக்கும்போதே, வெளியில் இருந்தால் ஒன்றுமில்லை, ஆனால் வீட்டுக்குள் இருக்கும்போது இத்தகைய உணர்வுகள் நமக்குள் அதிகமாக தூண்டும். இதை போன்ற நிலைகள் வீட்டிலே படராத வண்ணம் தடுக்க வீட்டில் உள்ளோர் அனைவருமே இதை போல கூட்டு தியானங்களிலிருந்து மூதாதைகளான குலதெய்வங்களை சப்தரிஷி மண்டல ஒளியுடன் கலக்க வேண்டும் என்றும் அழியாத ஒளி சரீரம் பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வுகளால் உந்தி தள்ளிவிட்டு சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தி நம்ம வீட்டிலேயே படர வேண்டும். நம்மை அறியாத நம்ம வீட்டில் படர்ந்துள்ள இருள் சூழ்ந்த நிலைகள் மறைந்து ஒளிகாணும் உணர்வுகள் இங்கே வளர்ந்து நம் குடும்பத்தில் அனைவருமே மனவளமும் மனவளமும் பெற்று வாழ்ந்திட வேண்டும் என்ற உணர்வினை எல்லோரும் சேர்த்து இந்த உணர்வினை பரப்பினால் நம் உடலிலே பரப்பிய உணர்வு அலைகள் ஒளிபரப்பும் போது சுவர்களில் இருக்கக்கூடிய காந்த புலனும் கவர்ந்து கொள்ளுகின்றது. புவியின் ஈர்ப்புக்குள்ளும் நம் உணர்வுகள் பதிவாகின்றது. நாம் வெளியிடும் மூச்சலைகள் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து அலைகளாக படரச் செய்கின்றது. நாம் எண்ணிய ஏங்கிய உணர்வுகள் அதை கவர்ந்து நமது ஆத்மாவாக நமக்கு முன்னாடி பாதுகாப்பாகவே அது செயல்படுத்தும். இது உங்கள் அனுபவங்களில் பார்க்கலாம். ஆகவே வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மூதாதைகளை இன்னொரு பரவா நிலைகள் பெற வேண்டும் என்ற நிலையும், அல்லது நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்றால் அடுத்து அவர்கள் பிறவி பெறாத நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். இதான் மனிதனுக்குள் உண்டான முக்கிய உணர்வு. இந்த உணர்வின் துணை கொண்டுதான் விண் செலுத்த வேண்டும். நாம் எப்படி விஞ்ஞானி ராக்கெட்டை பூமியின் ஈர்ப்பு விசையை உந்து விசையால் தள்ளி விண் உலகம் அனுப்பி பேரண்டத்தின் நிலைகளை அறியச் செய்கின்றானோ, இதை போலதான் நாம் அனைவரும் சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வை நமக்குள் செருகேற்றி அந்த உணர்வின் வலுவின் துணை கொண்டு நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிராத்மாக்களை இதை போல கூட்டு தியானங்கள் உணர்வால் நமக்குள் அந்த வலுவை ஏற்றிக்கொள்ளும். இப்போ அனைவரும் நாம் சேர்ந்து சொன்ன உணர்வுகள் நமக்குள் பதிவாகி அனைவருடைய உணர்வுகளும் நமக்குள் வலு உள்ளதாக இருக்கின்றது. இதனின் துணை கொண்டுதான் வீட்டிலே கூட்டு குடும்ப தியானங்கள் எடுக்கப்படும் போது இந்த எண்ணத்தின் வலுவான நிலைகள் கொண்டு உங்கள் எண்ணத்தால் உங்கள் மூதாதையுடைய நிலைகள் அடிக்கடி சொல்லும்போது, இப்போ ராக்கெட்டை நாம் இந்தியா ஒளிபரப்பு செய்தது அது சரியான பாதையில் வருவதற்கு இனி ஒரு மாதமாகும். ஏனென்றால் பூமியின் சுழற்சி நிலைகளுக்கும் அவன் நிறுத்தும் நிலைகளுக்கும் இங்கிருந்து உந்து விசையால் அது சிறுக சிறுக அது ஒதுக்கி அது வட்டப்பாதையை அமைக்கின்றன. இதை போலதான் நாம் அனைவரும் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற உயிராத்மாக்களை நாம் உந்து விசையால் நாம் விண்வெளி அனுப்பினாலும் இதே அதாவது துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தின் நிலைகளுக்கு அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இதை போல எண்ணி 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 அந்த சப்தரிஷி மண்டலுடன் ஒளியலுடன் கலக்க வேண்டும் என்று உங்கள் உணர்வின் துணை கொண்டு அது சரியான பாதையில் நீங்கள் இணைக்க வேண்டும். நாம் என்னமோ பேருக்கு சொல்லிட்டேன், என் கடமை தீர்ந்துச்சு, அடுத்தாப்புல நாம் பார்க்கலாம் என்று செல்ல வேண்டாம். அதே சமயம் அவர்கள் சரியான பாதையில் உந்தும் நிலைகள் நமக்குள் வரும்போது நமக்குள்ளும் அந்த ஆற்றல் மிக்க சக்திகள் துணை கொள்கின்றது. நம்முடைய நினைவறைகளும் அங்கே சேர்க்கப்படும் போது அந்த உணர்வும் நமக்குள் விளைகின்றது. அந்த உணர்வின் துணை கொண்டு நம் ஆன்மா பிரிந்தாலும் அடுத்து இந்த கூட்டு தியானத்தில் உள்ளவர்கள் நம்முடைய ஆன்மாவை சுலபத்தில் அந்த விண்வெளி செல்ல வேண்டும் என்றால் லேவுகள் சென்று அடைந்து விடுகின்றது, பிரவா நிலை அடைந்து விடுகின்றது. அதனின் தொடராக இதற்கு முன் நமக்கு இந்த விநாயகர் தத்துவத்தை சொன்னபடி நடந்திருந்தால் இப்ப லேவு. ஆனால் அதையெல்லாம் யாரும் செய்யவில்லை. ஆக நாம் என்ன செய்கிறோம், மோட்சத்துக்கு போறதாக எண்ணி நாம் பல பல நிலைகளை செய்து நம்மை அறியாமலேயே நாம் பூமியின் ஈர்ப்புக்குள்ளே அவர்களை சிக்க வைத்து விட்டோம். மந்திர ஒளியின் ஈர்ப்புக்குள் அந்த உயிராத்மாக்களை சிக்க வைத்து அவர்களை ஆவியாக தெரிய செய்து பின் அவருடைய உயிராத்மா பரிணாம வளர்ச்சி கீழே தள்ளிவிடுகின்றோம். இதை போன்ற நிலைகள் தான் அரச காலங்களில் நடந்து வந்திருக்கின்றது. இனி அவ்வாறு இல்லாதபடி விஞ்ஞான உலகில் உலகம் முழுதும் மனிதனுடைய எண்ண அலைகள் சிதறுண்டு போகும் நிலைகளிலிருந்து நாம் அனைவரும் இடும் மூச்சலைகள் நமக்குள் எண்ணங்கள் சிதறாத வண்ணமும் நம்முடைய மூதாதையர்களின் உயிராத்மா இன்னொரு பரவா நிலை அடையச் செய்வதும் நாம் அவர்களை எண்ணி நாம் எண்ணும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் வளைந்து நம் ஆன்மா இந்த உடலை விட்டு சென்றாலும் பிறவா நிலை அடைந்து இந்த உடலிலிருந்து நினைவலைகள் கொண்டு ஒளியான சரீரங்களை பெறுவது திண்ணம். இது பெற வேண்டும் என்ற இந்த உணர்வுடன் உங்கள் வாழ்க்கையில் இதை கடைபிடிக்கும் போது வேண்டுமென்று எமது குருநாதர் அருள் உங்களுக்கு கிடைக்கும். சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகள் உங்களுக்கு கிட்டும். இதனின் துணை கொண்டு இந்த புவியிலே வாழ்ந்திருக்கும் போதே இந்த உடலுக்குள் விண்வெளி செல்லும் உணர்வினை ஆற்றலை பெருக்கி மெய்வழி காண்போம், மெய்வழி செல்வோம் என்று பிரார்த்தித்து இது நிறைவு செய்கின்றேன். இதை போல நாம் கேட்டுணர்ந்தவர்கள் அனைவருமே இதை நாம் அப்போது சொன்னது போல அடுத்து ஒவ்வொரு நிமிஷத்திலும் ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி மகரிஷிகளின் சக்தி பெற வேண்டும் என்று இயங்கும் போது அது என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணினால் இதற்கு பேர் ஆத்ம சுத்தி. ஆக நாம் கெட்டதை பார்த்து கேட்டு உணர்ந்தாலும் அது நம் உடலுக்குள் சேரா வண்ணம் தடுப்பதற்குத்தான் இதை போல கூட்டு தியானங்கள் சக்தி சிறுகேற்றி நாம் எப்போது நமக்கு தீயதை கண்டு உணர்கின்றோமோ பார்க்கின்றோமோ அதன் நிமிஷம் அந்த உணர்வு நமக்குள் உடலுடன் ஐக்கியமாகாதபடி ஆத்ம சுத்தி செய்து கொள்ள வேண்டும். இதை போல இதற்கு முன் நாம் பழக்கமில்லாத நமக்குள் வேதனையோ சலிப்போ சஞ்சலமோ இந்த உணர்வுக்குள் கூடி நல்ல உணர்வை அழித்து உடலுக்குள் நோயாக வந்து இந்த உணர்வினையும் நோயாக வந்து வேதனைப்படும் இந்த நிலைகளையும் ஈஸ்வரா என்று உயிரை வேண்டி மகரிஷின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், மகரிஷின் அசக்தியால் என் நோய் நீங்க வேண்டும் என்று இதை அடிக்கடி கூர்மையாக விண்ணை நோக்கி நினைவை செலுத்தி நம் உடலுக்குள் நீங்கள் செலுத்துவீர் என்றால் கடும் நோயையும் வராது தடுத்தலாம். நம் நினைவின் கூர்மையாக விண்ணை நோக்கி செல்கின்றது. அதனின் வலுகொண்டு இந்த உடலை விட்டு ஆன்மா சென்றாலும் பிரிதோர் உடல் பெறாத நிலைகளும் இந்த உடலில் ஒளியின் சரீரம் பெறுவதற்கென்ன. இது மகரிஷிகள் கண்ட வழியில் நீங்களும் சென்றடைந்து உங்கள் மூச்சும் பேச்சும் நாம் கூட்டு தியானத்தால் வெளியிட்ட இந்த அலைகள் பிறருடைய நிலைகளை நல்ல உணர்வுகளாக படரச் செய்து மெய்ஞானி உணர்வுகளை பெறும் பகுதியாக உங்களுக்குள் பதிவு செய்ததை நீங்கள் இடும் மூச்சலைகள் பிறருக்கும் நன்மை பயக்கும் சக்தியாக பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். இதை இப்போது இந்த இதை எடுத்ததுக்குள்ளே போகணும், உடச்சிருக்கு. இப்போ எல்லோருக்கும் இப்போ கேட்டு தலைவாசலில் இப்போ கலசத்தை வைக்கின்றோம். அந்த கலசத்துக்குள் உங்களுடைய சக்தியான உணர்வுகளும் அதில் கிடைக்க செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த கலசத்தில் வரகு என்று போடுவார்கள் முந்தி. அதையே இதை போல இந்த வரகை நீங்கள் தொட்டு சக்தி இங்கே படர்ந்து தபோவனம் வரும் அனைவருக்கும் இந்த மகரிஷிகளின் அருள்சக்தி பெற்று அவர்கள் வாழ்க்கையில் நலமும் வளமும் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை நீங்கள் கையில் இதை எடுத்து அப்படி இதை எண்ணத்தோடு போட்டு அது செல்லுங்க. இதை இரவிலே இப்போ கலசத்திலே போட்டு விடுகின்றோம். அதே சமயம் இந்த கலசத்தை தீர்த்தத்தை காலை உதய நேரத்தில் அங்கே கலசத்து மேல் கலச தீர்த்தத்தை ஊற்றி இங்கே வருவோருக்கெல்லாம் அந்த மகரிஷியின் அருளொளி பெற வேண்டும் என்று அந்த கலச தீர்த்தத்தை ஊற்றுகின்றோம். இப்போ நாம் எடுத்த அந்த உணர்வின் அனைத்தும் நாம் தியானத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வுகளும் நாம் எதையெல்லாம் மெய் ஒளி பெற வேண்டும் என்ற எண்ணமோ அவை அனைத்தும் இந்த கலசத்துக்குள் அது அமைந்திருக்கின்றது. உங்களுடைய உணர்வின் ஆற்றலையே அந்த கலசத்துக்குள் நாம் தீர்த்தம் ஊற்றும் போது அந்த வாயிலின் வழியாக நாம் வரும்போது ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம அறியாத வந்த துயர்கள் நீங்கி தபோவனத்திற்குள் வரும்போது மெய் வழியின் உணர்வுகள் நமக்குள் வளர்ந்து நம்மை இருள் சூழா வண்ணம் காத்து நம்முடைய எண்ணம் என்றுமே ஒளியின் சுடராக வளரும் நிலைகள் பெற வேண்டும் என்ற இந்த நோக்கத்தில்தான் நாம் அனைவரும் சேர்ந்து கூடிய இந்த சக்திதான் சக்தியாகும். எல்லா கோள்களும் மற்ற நட்சத்திரங்களும் சேர்த்து வெளி உமத்தியதான் சூரியன் எடுத்து அந்த ஒளியின் சுடராக மாற்றுகின்றது. இதை போல நாம் எல்லோருடைய எண்ணங்களும் கலந்து நாம் தொட்டு இந்த உணர்வுகள் பாய்ச்சி இந்த உணர்வுகள் இந்த கலசத்துக்குள் கலந்து அது வைத்து அது என்றுமே உங்கள் நினைவின் அலையாக இங்கே வருவோர் அனைவரும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற்று மகரிஷியின் அருள்சக்தியால் அவர்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி மெய் வழி பெற்று மெய் வழி சென்று அவர்கள் அனைவருமே குடும்ப நலங்கள் பெற்று அவர்கள் மூச்சும் பேச்சும் உலக நன்மை பெறச் செய்வதற்கு இதை செய்கின்றோம். அடுத்து காலையிலிருந்து செல்றவர்கள் காலையில் இந்த அபிஷேகம், அதாவது இந்த தீர்த்த கலச குடத்தை அந்த கலசங்களுக்கு ஊற்றுகின்றோம். இருந்து எல்லோருடைய எண்ணங்களையும் செலுத்தி காலையிலிருந்து செல்லலாம். இப்போது நாம் இந்த தியானம் முடிந்தவுடனே ஒவ்வொருவரும் உங்களுக்கு முன்னாடி நிற்பவரை இப்போ உணவு உட்கொண்டுட்டு பிரசாதம் வாங்கி செல்லும்போது உங்களுக்கு முன்னாடி இருப்பவரை மகரிஷின் அருளொளி பெற வேண்டும். மகரிஷின் அருளொளியால் அவர்கள் வாழ்க்கையில் குடும்பம் நலமும் அவர்கள் மனபலமும் மனவளமும் பெற்று வாழ வேண்டும் என்று அவர்களை நீங்கள் வாழ்த்தி கொண்டு வந்தால் இப்படி ஒருவருக்கு பின் ஒருத்தர் வாழ்த்தப்படும் போது அந்த உணர்வின் தன்மையை நம்மை பொறுமை கொண்டு இந்த உணர்வையே நமக்குள் வளர்கின்றது. இப்போ உங்களுக்குள் அந்த மகரிஷின் அருளொளி பெற்று அந்த அருளால் உங்கள் அறியாத இருள்கள் நீங்கி மெய்ப்பொருள் காணும் உணர்வுகள் உங்களுக்குள் வளைய வேண்டும் என்று நாம் ஆசீர்வதிக்கின்ற உணர்வுகள் இயற்கையிலேயே உங்களுக்குள் அது சக்தி வாய்ந்ததாக மாறுகின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு நிமிடமும் நாம் பிறர் வாழ எண்ணும் உணர்வுகள் அதுதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகின்றாய். பிறர் வாழ வேண்டும், அவர்கள் நலம் பெற வேண்டும் என்ற இந்த ஏக்கத்துடன் நாம் இங்கே வரும்போது இந்த பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றோம்.
ஆக பிறர் நல்லா வாழ வேண்டும் என்ற எண்ண உணர்வுகள் நம் உயிர் நமக்குள் அதை இயக்கி அந்த உணர்வின் சரீரமாக நமக்குள் ஆக்குகின்றது. அந்த மனத்தின் தொடர் கொண்டு எல்லோருடைய ஒத்துழைப்பு நமக்குள் வருகின்றது. தீய உணர்வுகள் சாரா வண்ணம் நம்மை காக்கின்றது.